வணக்கம். சென்னை வெஸ்ட் மாம்பலம்ல இருக்கக்கூடிய the kalpadhenu வந்திருக்கேன். ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் நிறைய சாய்ஸஸ் இருக்கு. நம்ம வீட்டுல வர்ற சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் கண்டிப்பா கொடுப்போம். தாம்பூலம் கொடுத்து தான் நம்ம வரலட்சுமி நோன்பு, ஆடிப்பூரம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல என்ன விசேஷம்னாலும் தாம்பூலம் கொடுக்கறது நம்முடைய கலாச்சாரத்துல இருக்கு. அதை பயனுள்ள பொருட்களா கொடுத்தா காலத்துக்கும் அவங்க பூஜை ரூம்ல வச்சு வழிபாடு பண்ற மாதிரி பயன்படுத்துற மாதிரியான பொருட்கள் கொடுத்தா அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படிதான் இப்ப நீங்க பாக்குறீங்க, ஒயிட் மெட்டல்ல அழகா வந்து பிராஸ் கோட்டிங்கோட வந்திருக்கு இந்த மாதிரியான தட்டு. இந்த தட்டுல பாருங்க, லேசர் பிரிண்டிங்ல காமதேனு பசு, அஹ், கற்பக விருட்சம் இப்படி எல்லாம் வருது. அதே மாதிரி காப்பர் பினிஷிங்ல வரக்கூடிய காமதேனு கற்பக விருட்சம் பட்ஜெட்லயும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த குங்குமச்சிமிழ் பாருங்க, ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ சிந்தாம செதறாம நம்ம டக்குன்னு ஓபன் பண்ணும்போது நமக்கு ஸ்பில் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இதுல மேல வரக்கூடிய பிக்சர்ஸை நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாம். அதாவது மாதிரி பிச்சுவாய் ட்ரே எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிச்சுவாய் ஆர்ட் போட்ட ட்ரேல நிறைய சைசஸ் இருக்கு. நீங்க பேரப் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜார் நம்ம வீட்டுல வந்து வெள்ளிக்கிழமையில நம்ம பூஜை பண்ணும்போது பூஜா சாமான்கள்னு சொல்லிட்டு நம்ம பூஜை காயின்ஸ் எல்லாம் வச்சிருப்போம், மகாலட்சுமி கோல்டு காயின்லாம், அதெல்லாம் இந்த ஜார்ல போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்களேன், காப்பர் பினிஷிங்ல இருக்கக்கூடிய பவுல் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். மெட்டல் ட்ரே, ஆனா சில்வர் பினிஷிங்ல வரும். இந்த சில்வர் பினிஷிங்லயே ஸ்கொயர் ஷேப் ரொம்ப அழகா பாக்குறதுக்கு அசல் சில்வர் மாதிரியான ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கு. இதை தவிர மீனாக்காரி ஒர்க்கும் இங்க நீங்க பாக்குறீங்க. இதுல மீனாக்காரி ஒர்க்லயும் டிஃபன் பாக்ஸ் மாதிரி பெரிய சைஸ்ல இது பூஜா ஐட்டம்ஸா நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்க முடியும். இதுல சைசஸ் உங்களுக்கு இருக்கு. தட்டுகளும் இதுல அவைலபிளா இருக்கு. இது பிராஸ்ல பிச்வாய் ஆர்ட்டோட நீங்க க- குங்குமச்சிமிழும் சேம் கலர் பேட்டர்ன் வர்ற மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ராதே கிருஷ்ணா போட்ட பிராஸ் தட்டு நீங்க வாங்கிக்கலாம். கூடவே ராதே கிருஷ்ணா வந்து குங்குமம், மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிறவங்களுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க த கல்பதேனுவை நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. வெஸ்ட் மாம்பலம்ல இருக்கக்கூடிய அந்த ஷோரூமுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்க மினிமம் டுவெண்ட்டி பீசஸ் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு பிடிச்ச பேட்டர்னையே அவங்க வந்து பிக்சரா போட்டு கொடுப்பாங்க. ஸோ ஆர்டர்ஸை பொறுத்து நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். த கல்பதேனுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.